வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக இளைஞர்களை விளையாட்டுத் துறையில் ஊக்குவிப்பதற்காக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு உண்டான டேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது, இதுக்கு உண்டான வயது வரம்பு என்ன, பரிசு தொகை என்ன, யார் யார் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பங்கேற்க இணையதள முன்பதிவினை துவக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்குண்டான அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு நாலு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது எல்லா டீட்டெயிலும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக டவுன்லோட் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் விளையாட்டுப் போட்டிகள் தேசிய அளவில் நடத்தப்படும் போட்டிக்கு இணையாக சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அப்போட்டிக்கான பரிசு தொகை முப்பத்தி ஏழு கோடியாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த போட்டியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என ஐந்து பிரிவுகளில் இருபத்தி ஏழு விளையாட்டுகள் ஐம்பத்தி மூணு வகையில் மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவிலான தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடத்தப்பட உள்ளது. இப்போட்டியில் கலந்து கொள்வதற்கு ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படும் லிங்கும் கொடுத்துக்கிறாங்க. S D A T dot T N dot G O V dot in இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு உண்டான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துக்கிறோம். ஸோ மாநில அளவில் தனிநபர் போட்டிகள் வெற்றி பெறுவதற்கு முதல் பரிசாக ஒரு லட்சம், இரண்டாவது பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் வழங்கப்படும். குழு போட்டியில் பங்கேற்று வெற்றி பெறுவதற்கு முதல் பரிசாக தலா எழுபத்தைந்தாயிரம், இரண்டாவது பரிசாக ஐம்பதாயிரம், மூன்றாவது பரிசாக இருபத்தைந்தாயிரம் பரிசாக வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்தும் பார்த்துக்கலாம். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பன்னிரெண்டு வயது முதல் பத்தொன்பது வயது வரை உள்ள பள்ளி மாணாக்கர்களும், பதினேழு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ள கல்லூரி மாணாக்கர்களும், பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை பொது பிரிவினருக்கும், அனைத்து வயது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. போட்டியில் பங்கேற்க முன்பதிவு செய்துவிட கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ போட்டியில் விளையாட ஆர்வமுள்ளவர்கள் தவறாமல் H T T P S dot double slash S D A T dot T N dot G O V dot in என்கிற இணையதளம் மூலம் ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதுக்குண்டான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். தமிழ்நாடோட லிங்க் இந்த பேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா சிஎம் ட்ரோஃபி கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் சிஎம் ட்ரோஃபி கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இது மேலே கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
இது ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒன்றும் ரொம்ப சிம்பிள் தான். மேலே பார்த்தீங்கன்னா பிளேயர் லாகின் அப்படின்னு இருக்குது. இந்த பிளேயர் லாகின் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா புதிய விளையாட்டு வீரர் பதிவு நியூ பிளேயர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா கிளிக் here மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷனை பொதுவான முக்கியமான அறிவுரைகளை படித்து பார்த்துக்குங்க. போனஃபைட் சர்டிஃபிகேட் கட்டாயம், ஏஜ் லிமிட் பார்த்துக்குங்க எந்தெந்த கேட்டகரிக்கு. அதே போல் போட்டி நடைபெறும் போது போனஃபைட் சர்டிஃபிகேட்டும் ஐடி கார்டையும் கட்டாயம் காமிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் வந்து பங்கேற்க ஆதார் அட்டையில் குறிப்பிட்டுள்ள மாவட்டத்தில் மட்டுமே பங்கேற்க முடியும். பிரிவில் பயிலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பணிபுரியும் வசிக்கும் மாவட்டத்தின் சார்பில் போட்டியில் கலந்து கொள்ளலாம். அதற்கான உரிய அடையாள ஆவணங்கள் சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவங்களுக்கு மட்டும் ஏஜ் லிமிட் கிடையாது. அதே போல் பொது பிரிவினரும் அந்தந்த மாவட்டத்தில் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். ஒரு மாவட்டத்தில் மட்டுமே பதிவு செய்ய முடியும். ஏஜ் லிமிட் பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை. டோட்டலாக எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. ஒப்பந்த ஊழியர்கள் பங்கேற்க முடியாது. அதே போல் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், அலுவலர்கள் மற்றும் பயிற்றுநர்கள் போட்டியில் கலந்து கொள்ள அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ரீட் பண்ணிட்டு அக்ரி மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும். இங்கே உங்களோட மொபைல் நம்பர், பர்சனல் இன்ஃபர்மேஷன், உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் உங்களோட பாலினம், ஆதார் எண், விளையாட்டு போட்டியின் வகை, விளையாட்டு டிசிப்ளின், எந்த விளையாட்டு, விளையாட்டு பிரிவு, உங்களோட அட்ரஸ், பேங்க் இன்ஃபர்மேஷன், ஆதார் கார்டையும் வங்கி பாஸ்புக்கையும் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே சப்மிட் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆகிரும். ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு இன்ஃபர்மேஷன். விளையாட்டு நல மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்கேற்க ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் ஓப்பன் பண்ணிட்டுங்க. அதுக்கு உண்டான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம Comment பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் டேரெக்டாக அங்கேருந்து ஓப்பன் பண்ணி பண்ணிக்கலாம். சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.